Idly Kadai Dhanush சாரோடைய நடிப்பில் இட்லி கடை படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இந்த நிலையில் அவர் வந்து அந்த இட்லி கடை பட விழாவில் பேசின ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். அதாவது நம்ம dhanush சார் வந்து ராஜ்கிரண் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லி அவர் சொன்னதாவது, நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு கடவுள் மாதிரி சார் அப்படின்ற மாதிரி dhanush அவர்கள் ராஜ்கிரணை பார்த்து வந்து சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ராஜ்கிரண் சார் எங்கள் குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு, எங்கள் குடும்பத்துக்கே நன்றி மறக்காத ஒரு வியாதி இருக்குது, என்றைக்கும் உங்களுக்கு நன்றியோடு இருப்போம், நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு கடவுள் மாதிரி, எங்கள் அப்பாவுக்கும் முதல் பட ஹீரோ நீங்கள் தான், எனக்கும் முதல் பட ஹீரோ நீங்கள் தான், என் படத்தில் நீங்கள் இருப்பது எனக்கு கிடைத்த ஒரு ஆசீர்வாதம், ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்படின்ற மாதிரி அவருடைய நன்றியை வந்து நம்ம ராஜ்கிரண் சார் அவர்களுக்கு வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே வந்து dhanush சாரை ரொம்பவே வந்து பாராட்டுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.